Hi Grandma's Kitchen viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறோம்னு சொன்னால் மண்டூர் என்ற இடத்துக்கு தான் போகிறோம். இந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லித்தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது எங்களோட அம்மம்மாக்கள்ற அந்த காலத்து பரம்பரை அப்படியே வாழ்ந்த இடம். இப்பயும் எங்களோட சொந்தக்காராக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இப்போ அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். களுதாவளை பிள்ளையார் கோயிலில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இப்போ காலை சாப்பாட்டுக்கு ஸ்டாப் பண்ணியிருக்கோம். பரோட்டா, தோசை, ஷோட்டீஸ் இப்படி இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆட்களும் தங்களுக்கு விருப்பமானதை சாப்பிட்டு கொண்டு கடைசியாக சூப்பராக ஒரு டீயையும் குடிச்சிட்டு வெளிக்கிட்டாச்சு. இப்போ களுவாஞ்சிக்குடி பாஸ் பண்ணி போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியிலேயே ஒரு கருவாடு விற்கிற ஒரு அப்புவை கண்டுட்டோம். அவர் கனையான் கருவாடு, செத்தல் இப்படியான மீன்கள்லாம் வச்சிருக்கார். நாங்கள் விரால் கருவாடு, கனையான் கருவாடு இதுகளை வாங்குவோம்னு சொல்லி அவடத்தை நித்தாட்டி வாங்கி கொண்டிருக்கோம். என்னென்னு சொன்னால் இந்த கருவாட்டுற ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் நெருப்பில் சுட்ட கருவாடு தான் இருக்குது. இப்போ அதையும் வாங்கிட்டு இப்போ நாங்கள் மண்டூருக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கே ஆடு அடித்து இன்றைக்கு ஒரு விருந்து தான் கொடுக்க போகிறாங்க. ஃபர்ஸ்ட்டாக பருப்பும் லீக்ஸும் வெள்ளைக்கறி வச்சிட்டாங்க. அங்கே ஆடு வெட்டி கொண்டிருக்காங்க. இப்போ எல்லோ ரைஸுக்கு கலரிங் இதுகளெல்லாம் போட்டு அப்படியே மூடி விட போகிறாங்க. இஞ்சால பக்கம் நெய்ச்சோறு தயாராகி கொண்டிருக்குது. அடுத்த பக்கம் ஆடு வெட்டி கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு ஆக்களும் இது என்னென்னு சொன்னால் ஃபுல்லாக எல்லா சொந்தமும் சேர்ந்து தான் இந்த விருந்து இன்றைக்கு நடக்குது. இந்த விருந்தில் பார்ட்டிசிபேட் பண்ணத்தான் நாங்கள் வந்திருக்கோம். இதில் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் விறகு அடுப்புலாம் சமையல் நடந்து கொண்டிருக்குது. அதனால் இப்போதைய காலகட்டத்தில் இப்படி சொந்தமாக சேர்ந்து இப்படி சமைக்கிறது என்றது உண்மையாகவே ஒரு ஸ்பெஷலான Family Get-together தான். அதனால் இப்போ கொத்தமல்லி இலைகள் எல்லாம் தூவி கீவி எல்லாம் ரெடியாக்கப்படுது ஒரு குரூப். அடுத்த குரூப் என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஆட்டு இறைச்சிக்காக தாளித்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ ஆட்டிறைச்சியை கொட்டி அதை கொதிக்க வச்சுக்க தொடங்கியிருக்கிறாங்க. நல்லா அந்த ஆட்டிறைச்சி நல்லா கொதிச்சு வந்து கொண்டிருக்குது. அதை நல்லா கறியாக பதத்துக்கு வந்து வத்தி போட்டு வத்த வச்சுட்டு அதை மூடி எடுப்போம்னு சொல்லித்தான் இப்போ ஐடியா. இப்போ ஆட்டுக்குடல் வறுவலும் ரெடி ஆயிட்டுது. இன்றைக்கு என்ன இன்றைக்கு சாப்பாட்டில் விருந்தில் இருக்குன்னு சொன்னால் கத்தரிக்காய் சட்னி இருக்குது, ஆட்டுக்குடல் வறுவல் இருக்குது, ஆட்டிறைச்சி குழம்பு இருக்குது, ரைத்தா இருக்குது. இப்படித்தான் எங்களோட ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து இன்றைய நாள் இப்படி கழிஞ்சிட்டு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கேன். Okay, bye bye.